நமது tamil24cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஒரு 7 சீட்டில் மைலேஜ் செம்மையா தரக்கூடிய வண்டின்னு பார்த்தீங்கன்னா Ertiga சொல்லலாம்.
Welcome to my party, we're just getting started. A life is a dream.
எல்லா வண்டியுமே சிங்கிள் ஓனராக தேடி பிடிச்சி எட்டு வரோம். சிங்கிள் ஓனரு.
அதான் பார்த்தேன், எப்படி உங்களுக்கு கிடைக்குன்னே தெரியல, எல்லாமே சிங்கிள் ஓனராகவே எடுத்துட்டு வராங்க.
ஆமாம்,
Who can catch me when I'm falling? Cover up my scars, flip the handlebars, crashing in my car, wake up in a bar.
வண்டி 87,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. புது வண்டி ஓட்டின ஃபீலிங் இருக்கு.
Empty out the reservoir, yeah. I'm taking 6 shots, yeah, straight to the face.
வண்டியை வந்து பார்த்துட்டு ஒரு குறை கூட சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கு.
இந்த வண்டி இப்போவே.
ஏசி ஆகட்டும் எல்லாமே நல்லா இருக்கு.
So I'm taking 6 shots till I'm feeling okay. I think I'm going crazy, don't think I'll get home safe. So I'm taking 6.
Hello friends, இன்னைக்கான அப்டேட்ல ஒரு பல பல பலன்னு ஒரு Ertiga வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல் ஷோரூம்ல தான் வந்திருக்கு. ஷோரூமோட லொகேஷன் பாத்தீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டம் தென்காசி டு திருநெல்வேலி வழியில பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்னு பாவூர்ச்சத்திரத்தில் அமைஞ்சிருக்கு. அதுக்கு கீழ்புறமா கிழப்பார் விளக்கு வரும். அதுக்கு கீழ்புறமா இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா போட்ட Ertiga எல்லாமே கிட்டத்தட்ட வந்து சோல்ட் அவுட், எல்லா எர்டிகாவும் முடிஞ்சிடலாம்.
முடிஞ்சிட்டாமா.
எர்டிகாவுக்கு அவ்வளோ வாண்டட், அவ்வளோ பேர் வந்து இருக்கிறீங்க. மோஸ்ட்லி போட்ட எல்லா எர்டிகாவுமே வந்து குயிக்காக வந்து சேல் ஆகிருக்கு. இப்போ இந்த வண்டியும் பார்த்தீங்க அப்படின்னா உடனே கால் பண்ணிக்கோங்க, நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீடைல்ஸை அண்ணாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா, அந்த வண்டியோட டீடைல்ஸ் சொல்லுங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். 2012 13 மார்க்கு சிங்கிள் ஓனர்.
ஒரே ஓனர்.
ஆமாம், எல்லா வண்டியுமே சிங்கிள் ஓனராக தேடி பிடிச்சி எட்டு வரோம். சிங்கிள் ஓனரு.
அதான் பார்த்தேன், எப்படி உங்களுக்கு கிடைக்குன்னே தெரியல, எல்லாமே சிங்கிள் ஓனராகவே எடுத்துட்டு வராங்க.
ஆமாம், அதேமாக கம்பெனி சர்வீஸாக தான் இருக்கும். ஏன்னா வண்டி வந்த உடனே அண்ணன் ஃப்ரீயாக இருக்கேன் நாங்கள், அதனால் வீடியோ எடுத்திருக்கோம். கம்பெனி சர்வீஸ் செக் பண்ணல, நீங்கள் நம்பர் இருக்குது, செக் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி 87,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. புது வண்டி ஓட்டின ஃபீலிங் இருக்குது.
எப்படின்னு அப்படி வச்சிருக்காங்க வண்டி ஃபர்ஸ்ட்?
அவ்வளோ தெளிவாக வச்சுருக்காங்க. எந்த ஒரு கிராச்சஸ் எதுலேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. வண்டியை வந்து பார்த்துட்டு ஒரு குறை கூட சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு தெளிவாக இருக்குது.
இல்ல வண்டி இப்போவே
ஏசி ஆகட்டும் எல்லாமே நல்லா இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது.
கலரை வந்து சொல்லியே ஆகணும் இல்லைண்ணா. sky blue கலர்ல அப்படியே பல பல நிக்கி, ஷைனிங்கா நிக்கி, அப்படியே வானம் மேகம் அப்படியே ரிஃப்ளெக்ஷன் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கு.
Sky blue colour
சொன்னா சொன்ன மாதிரி இருக்கும். ரவி அண்ணாவை பொறுத்தளவுக்கு நீங்க டேரக்டா ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்க. வெஹிக்கிள் பார்த்த உடனே பிடிக்கும். யார் பார்த்தாலும், யார் வந்து இந்த வண்டி ஃபர்ஸ்டா பாக்குறாங்களோ கண்டிப்பா முடிச்சிருவாங்க.
கண்டிப்பாக பிடிக்கும். ஆமாம்,
அந்த மாதிரி தான் இருக்கு. இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில ஒன் பை ஒன்னா அப்படியே நம்ம அவுட்லுக் பார்த்துட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோ தொடர்ந்து பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எர்டிகாவை நிறைய பேருக்கு பிடிக்கிறதுக்கான காரணமே அதனுடைய மைலேஜ் தான். ஒரு 7 சீட்டில் மைலேஜ் செம்மையா தரக்கூடிய வண்டின்னு பார்த்தீங்கன்னா Ertiga சொல்லலாம். இதுக்கு தான் நிறைய பேர் வந்து நம்ம ரவி அண்ணாட்ட நிறைய பேர் பர்சனலாகவே கால் பண்ணி கேட்டிருக்காங்க. அதனால தான் தேடி தேடி எர்டிகாவாக கொண்டு வராங்க. அதுவும் 2 ஓனர் 3 ஓனர் அப்படி இல்லாம சிங்கிள் ஓனராகவே நிறைய வண்டியை வந்து எடுத்துட்டு வந்து உடனுக்குடன் வந்து கொடுத்துருக்காப்ல. ஸோ இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில இப்போ அப்டேட் டீடைல்ஸ் எல்லாமே பார்க்கலாம். வண்டி பாடி அவுட்லைன்ல சிங்கிள் ஸ்கிராச்சஸ் டென்ட் எதுவுமே வந்து இல்லை. அது மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாமல் நல்லா ஜம்முன்னு இருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா 2012 மாடல், 13 ரிஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. இது வந்து LDI.
VDI கிடையாது, LDI. உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும். ஆனால் லுக் வைஸ் மிரட்டலா இருக்கு. சைட் லுக் எல்லாமே லைவா வந்து பாருங்க. இந்த இடத்துல அனிவர்சரி எடிஷன் கொடுத்துருக்காங்க. அந்த சைட்ல இருக்கக்கூடிய அந்த பாடி ஸ்டிக்கர்லாம் பாருங்க, வித்தியாசமான லுக் வந்து கிரியேட் பண்ணுது. நாலு ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு 70% இருக்கும். பேக் ரெண்டு ஒரு 60 to 70% வந்து இருக்கும். பேக் சைடு வியூலாம் பாருங்க, பேக் சைடு அப்பியரன்ஸ்லாம் பாருங்க. பார்க்கிங் சென்சார்ஸ், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே பிளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு எல்டியா இருந்தா கூட இதுல உங்களுக்கு ஆப்ஷன்ஸும் நிறைய இருக்கு. ஏபிஎஸ் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. 2012 மாடலு, 13 ரிஜிஸ்ட்ரேஷன். உள்ள இன்டீரியர் காமிக்கிறேன் பாருங்க. இன்டீரியர் பொறுத்தளவுக்கு இந்த வண்டியில ஃப்ரண்ட் ரெண்டு மட்டும் பவர் விண்டோஸ் வந்து வரும். பேக் ரெண்டு நார்மல் விண்டோ வரும். ஸோ ரிமோட் கீ வந்துருது. உள்ள டேஷ்போர்டோட வியூ பாருங்க. AC, power steering, power windows. ஓடி இருக்க கிலோமீட்டரை லைவா பாருங்க. அப்படியே உங்களுக்கு லைவா காமிக்கிறேன். 87,000 வந்து ஓடி இருக்குது. ஸோ இது கம்பெனி சர்வீஸாங்கிறத நீங்க அண்ணாட்ட கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. டச் ஸ்கிரீன் செட் எல்லாமே வந்துருக்கு. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க, அப்படி ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு. ஃப்ளோர் மேட் எல்லாமே போட்டுக்கிறாங்க. பேக் சைடு வியூ பாருங்க. பேக் சைடு வியூ எல்லாமே லைவா பாருங்க. பேக்ல உங்களுக்கு நார்மல் விண்டோக்கான ஆப்ஷன் வந்து வரும். பேக் சைடு சீட்டை பாருங்க, சென்டர் சீட்டை பாருங்க. சீட் கவர்ஸோட கண்டிஷன் எல்லாமே நல்லா இருக்குங்க. டாப் அப்போசர்லாம் நல்லா கிளீனா இருக்கு. வண்டி அந்த லுக் வைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த எர்டிகாவை நம்ம அப்படியே பேக் சைட்ல இருந்து உள்ள இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. வண்டியில பூட் ஸ்பேஸ் பாருங்க. பூட் ஸ்பேஸும் உங்களுக்கு வந்து கிடைக்குது. ப்ளஸ் உங்களுக்கு பேக்ல இருந்து இன்டீரியர் வரைக்கும் காமிக்கிறாங்க. தேர்ட் ரோ சீட்லேயும் உங்களுக்கு சைடில் can holders and அந்த மொபைல் ஹோல்டர் அந்த மாதிரி எதுனாலும் நம்ம வச்சுக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. பேக்ல இருந்து இன்டீரியர் வியூ பாருங்க, தரமா இருக்கு வண்டி. இதை ஆல்ரெடி வச்சிருந்தவங்க அந்த அளவுக்கு மெயின்டெனன்ஸ் பக்காவா வந்து வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வண்டிக்கு மாருதி சுசுகி Ertiga 2012 கடைசி 13 ரிஜிஸ்ட்ரேஷன், வெறும் 80,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கான பட்ஜெட்டை இப்போ நம்ம ரவியண்ணாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். என்ன பட்ஜெட் கோட் பண்றாங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்கு என்ன பெஸ்ட் பிரைஸ் பண்ண போறாங்கிறத இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வண்டிக்கு என்ன பிரைஸ்னா சொல்ல போறோம்? இன்சூரன்ஸ் கரண்டா இருக்கணா?
இன்சூரன்ஸ் வந்து பிப்ரவரி 2025 வரை கரண்டாக இருக்குது. ஃபுல் இன்சூரன்ஸ் தான். 2.5 லட்ச ரூபா ஐடி வேல்யூ இருக்குது.
ஐடி வெளியே இருக்கு.
ஆமாம், இன்சூரன்ஸு கூட போட்டால் 4.5 லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு.
ஓகே, ஃபைனான்ஸே வாங்கி கொடுத்தலாம்.
4 to 4.5 லட்ச ரூபா வரை ஃபினான்ஸ் வாங்கி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 5,65,000. 65,000.
5,65,000 ரூபாய்.
சிங்கிள் ஓனரு, வண்டி புது வண்டி மாதிரி இருக்கும். நேரில் வந்து பாருங்கள், வண்டி அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும்.
இது நம்ம போட்டதா அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஃபாக் லாம்ப்லாம் இதுல வராது இல்லையா?
இல்லை, வண்டியிலே வந்தது தான்.
எல்டிஐல வண்டியிலே வந்ததுதான்.
வண்டியிலே வந்து நம்ம எதுவுமே ஆமாம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க.
ஆனா அவங்க எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. இது
வண்டி நல்லா சூப்பராக இருக்குது.
வண்டி பார்த்தாலே தெரியுது. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, குயிக்காக கால் பண்ணிக்கோங்க, நேரில் வாங்க. ஆனால் சொல்லிருக்க ப்ரைஸ் ஃபிக்ஸ்டு ப்ரைஸா இல்லை அதில் நெகோசியபிள் இருக்கா?
கம்மி பண்ணி தரலாம். சிங்கிள் ஓனரு, நானும் கஸ்டமர்கிட்ட அதிகமாக கொடுத்தா எடுக்கணும், ரொம்ப குறைச்சி கேட்காங்க. வாங்க, முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி தரேன்.
முடிஞ்ச அளவுக்கு பேசுங்க. ஒரு சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த எர்டிகாவை நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். என்னுடைய கான்டாக்ட் நம்பர் அட்ரஸ்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரிவ்யூவில் சந்திப்போம். நன்றி.
நன்றி.